கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, பல நேரங்களில் பலர் பேசுவதும் பலரை பற்றி நாம் புரிந்து கொள்வதும் சற்று கடினமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொள்ள முடியாது. There are few things which are not understood in life. குறிப்பாக நாம் மருத்துவரை பார்க்க செல்கிறோம் என்றால் அந்த மருத்துவர் எழுதி கொடுக்கின்ற அந்த மருத்துவ குறிப்பு, physician's medicinal prescription, பல நேரங்களில் அது நமக்கு புரிவதில்லை. காரணம் ஒன்று, அவரை பார்க்க நிறைய நோயாளிகள், பேஷண்ட்ஸ் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வேலைகள் நிறையா இருக்கலாம். இருந்தாலும் எழுதுவது அல்லது அவருடைய அந்த மருத்துவ குறிப்பு புரியவில்லையே என்று முணுமுணுப்பவர்கள் ஏராளம். அந்த மருத்துவ குறிப்பை எல்லோரும் புரிந்து கொள்வதும் கடினம். அப்போ சிலர் நினைக்கலாம், ஏன் இவ்வாறு எழுதுகின்றார், சரியா நன்றாக புரியும்படி எழுதக்கூடாதா என்று அவர்கள் கேட்கலாம். ஆனால் மருத்துவரை பொறுத்தவரை அவர் எழுதுகின்ற அந்த மருத்துவ குறிப்பை குறித்து அவர் தெளிவாக இருக்கிறார். அவர் எழுதுகின்ற அந்த மருந்து கரெக்டான சரியான அந்த நோய்க்கான மருந்தாக இருக்கும் என்பதிலே அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. அப்போ இங்கே நாம் இரு சாராரை பார்க்கிறோம், இரு வகையான குழுக்களை பார்க்கிறோம், அல்லது இரு வகையான புரிதலை பார்க்கிறோம். The physician's prescription in the hands of people who do not understand and grasp is a cause of irritation and criticism. அவர் எழுதுகின்ற அந்த மருத்துவ குறிப்பு யார் யாருக்கெல்லாம் அது புரியவில்லையோ அது விமர்சனத்துக்கு உள்ளாகிறது, அவங்களுக்கு எரிச்சலாக கூட இருக்கலாம். ஆனால் the physician's prescription in the hands of a person who understands them well is a cause of life-giving medicines. அவர் கொடுக்கின்ற அந்த மருத்துவ குறிப்பை புரிந்து கொள்கின்றவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய நோயை குணமாக்குகின்ற, அவர்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுகின்ற, வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்கின்ற மருந்தாக அந்த குறிப்பு அமைகிறது.
ஆக இங்கு எழுதப்படுகின்ற அங்கு இருக்கின்ற அந்த குறிப்பு ஒன்றுதான், ஆனால் அதை பார்க்கின்ற நபர்கள் வேறுபட்டிருக்கிறார்கள். சிலருக்கு புரியலாம், சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். இந்த நிகழ்வையே இன்று வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தியோடு நான் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். The gospel of the day is a nice setup. A physician, மருத்துவர், is a chief patient, யாருன்னா, and the other patients and some complaining people, what we read in today's gospel. அங்கே மருத்துவர் இருக்கிறார், ஒரு சில நோயாளிகள் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வந்து என்ன செய்கிறாங்க, குறை சொல்லுகிறார்கள், கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இங்கு யார் மருத்துவர் என்றால் the Lord himself. இங்கு தலைமையான நோயாளி, the chief patient is Levi, Matthew, the tax collector. The few other patients are the other sinners and the tax collectors. மற்ற பேஷண்ட் காத்துட்டு இருக்கிறவங்க யாருன்னா பாவிகள், வரி தண்டுபவர்கள். The set of complaining people are the scribes and the Pharisees. இதை புரிஞ்சுக்காம குறை சொல்லுகின்ற யார் என்றால் பரிசேயர்கள், சட்ட வல்லுநர்கள். இங்கு நம்முடைய சிறந்த மருத்துவர், மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த குணமளிக்கின்றதிலே தெளிவாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை உறுதியானது, சக்தி உள்ளது. அதை நாம் இன்றைய முதல் வாசகத்திலே கேட்டோம். ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, சக்தி வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வார்த்தையை கேட்ட மத்தேயு குத்தப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை அவ்வளவு சக்தியான அந்த வார்த்தை அவரை ஊடுருவிருக்கலாம். எனவே ஆண்டவருடைய அந்த வார்த்தையால் அவர் ஊடுருவப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த அழைப்பினால், அந்த வார்த்தையினால் ஈர்க்கப்படுகிறார். ஏன்னா அவர் செய்த வேலை பயங்கரமான ஒரு வேலை. காரணம் என்னவென்றால், கப்பர்நகூமில் அவர் சுங்கத்துறையிலே அமர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். சி ஆஃப் கேலிலி, ஏரோதுவினுடைய மகன் அந்திப்பாசினுடைய அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. யூதேயா, த ரோமன் ப்ரொக்ரேட்டர், அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே இவருடைய இந்த சி ஆஃப் காலிலி அப்படிங்கிறது, கப்பர்நகூம் என்பது ஒரு பெரிய துறைமுகம். அப்படியே அங்கேருந்து தமாஸ்க்கு போகிற வழி, தமாஸ்க்கு போகிற வழியில் கார்மேல் மவுண்ட், அங்கேருந்து நேராக போனோம்னா ஷேரன், காசா, ஈஜிப்ட், அந்த ரோடு நேஷனல் ஹைவே மாதிரி அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து சாலையாக இருந்திருக்கிறது.
ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் இணைக்கின்ற ஒரு போக்குவரத்து சாலையாக இருந்திருக்கிறதுனால இவர் இருந்து பணி செய்த அந்த கப்பர்நகூம் துறைமுகம் மிக சுறுசுறுப்பானது. ஆனால் இவர் செய்த தொழில் அதுதாங்க முக்கியம். Jesus sees in Levi a man who perhaps has indulged in cheating. Jesus sees in Levi a man who has been looked down barely by the local people. ஏன்னா இந்த வேலையை, இந்த சுங்கத்துறையை வாங்குவதற்கு அவர் நிறைய கையூட்டு கொடுத்துருக்கணும், காசு கொடுத்துருக்கணும். அவர்கள் எவ்வளவு சுங்கவரி கொடுக்க வேண்டும் என்பது நிர்ணயம் தெரியாது, வாங்குறவருக்கு தான் தெரியும். அதிலே அவர்கள் கொடுக்க வேண்டிய அந்த கப்பத்தை கட்டிவிட்டு மீதம் பணத்தை தங்களுக்குள்ளே எடுத்துக்கொள்வார்கள். இதனால் யூதர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இவர்கள் தீண்டத்தகாதவர்கள், இவர்கள் பாவிகள், இவர்கள் ஒற்றர்கள், இவர்கள் நம்முடைய இனத்தை காட்டி கொடுத்தவர்கள். எனவே இவர்களோடு நாம் உறவும் கூடாது, பேசவும் கூடாது, பழகவும் கூடாது, விருந்துக்கு போகக்கூடாது, எந்தவித திருமண உறவும் கிடையாது. எந்த அளவுக்கு இவர்கள் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, the land of the people, அதாவது ஒரு பெண்ணை ஒரு பெரிய ஒரு கொடிய விலங்கு திருமணம் வைத்து கொடுப்பதற்கும் ஒரு வரிதண்டுபவர் கொடுப்பதற்கும் சமமானது என்றெல்லாம் இவர்களை அவ்வளவு தரைக்குறைவாக அவர்கள் எண்ணியிருந்தார்கள். இவ்வாறு கருதியிருந்த இந்த லேவிய ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை, இயேசுவினுடைய அந்த medical prescription, he scribbles down a prescription, follow me. Mark 2:14. அவர் சொல்ற அந்த மருத்துவ குறிப்பு என்னன்னா, என்னை பின் செல். லேவி சுங்கச்சாவடியில் அங்கிருந்து கண்டார், அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். ஸோ பிசிஷியன் கூப்பிட்டாரு, நோயாளி வர்றாரு, மருத்துவ குறிப்பு என்ன? ஃபாலோ மீ, என்னை பின்பற்று. எனவே எழுந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் பின்பற்றி அவருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இப்போ மற்ற சீடர்கள் யோவான், யாக்கோபெல்லாம் வந்தாங்க. அவர்கள் வந்து வடுகளை பழுது பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் போனால் போட்டு இருக்கும். ஆனால் இவர் இவ்வளவு கையூட்டு வாங்கி கொடுத்த அவருடைய அந்த பெரிய ஒரு இந்த சுங்கவரித்துறை, இவர் திரும்பி போயிட்டாருன்னா கிடைக்காது. மீண்டும் அந்த தொழிலை இவர் வந்து பெற முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அந்த ஒரு நம்பிக்கையினால் என்ன பண்றாரு, அப்படியே விட்டுட்டு வர்றார். இப்போ இவர் கூட வந்தப்போ எடுத்துட்டு வந்தது ஒன்னே ஒன்று, அவருடைய எழுதுகோல் பேனா. அதைத்தான் தன்னுடைய நற்செய்தியை அவர் எழுதுகின்றார். அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இயேசுவினுடைய வார்த்தை இவரை ஊடுருவியது. அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, இவர் ஆயக்காரரோடும் வரிதண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன்? Why does eat with the tax collectors and sinners? Mark 2:16.
அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த அணுகுமுறை, அந்த அதாவது அவருடைய அந்த மருத்துவ குறிப்பை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு எரிச்சலாக இருந்தது. மருத்துவ குறிப்பை புரிந்து கொள்பவர்களுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றத்தை கொடுத்தது. எனவே அதனால்தான் அவங்க அந்த மாதிரி சொன்னோடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு? மருத்துவர் நோயுற்றவருக்கு தேவை, நான் பாவிகளின் நண்பன், ஏழைகளின் நண்பன், அனாதைகளின் நண்பன், வரி தண்டுபவர்களின் நண்பன், அவர்களைத்தான் நான் அழைக்க வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களோடு தன்னை இணைத்து கொண்டு அவர் அங்கு உணவருந்த செல்கிறார், அவர்களோடு உணவருந்துகிறார். இதே நிலையில்தான் இன்று நாமும் இருக்கிறோம். பல்வேறு நிலையில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நோயாளிகளாக இருக்கலாம், அது ஆன்மீக ரீதியாக இருக்கலாம், ஸ்பிரிச்சுவலி சிக், உணர்வு ரீதியாக இருக்கலாம், இமோஷனலி சிக், உணர்வு ரீதியாக இருக்கலாம், உளவியல் ரீதியாக இருக்கலாம், சைக்கலாஜிக்கலி சிக், அல்லது பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஃபினான்சியலி சிக், அல்லது சமூக ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், சோசியலி சிக். ஆனால் நம்ம எல்லாரையும் பார்த்து நம்மை அழைப்பதற்காக ஆண்டவர் இயேசு ஃபாலோ மீ என்ற மருத்துவ குறிப்போடு காத்து கொண்டிருக்கிறார். To heal us and to touch us. எனவே அந்த ஆண்டவருடைய இயேசுவினுடைய அந்த அழைப்பை ஏற்று மத்தேயுவை போல நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளையாக இருப்பதற்கு நாம் தகுதியாக இருக்கிறோம் என்றால், நிச்சயமாக நாமும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து அந்த விருந்திலே பங்கெடுப்போம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு தருகின்ற அந்த மருத்துவ குறிப்பு நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவதாக இருக்கும். அதனால நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்முடைய பார்வையை நோக்குவோம். The great physician on duty, doctor வந்துட்டார், அவர் டியூட்டியில் இருக்கிறார். So come, let us go to him. ஆண்டவர் இயேசுக்கிட்ட நாம் போவோம். For his healing and life saving prescription. அவருடைய குணப்படுத்துகின்ற, நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றுகின்ற அந்த மருத்துவ குறிப்பை புரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவோடு நம்மையே நாம் இணைத்து ஆண்டவரை பார்த்து, பாவிகளின் நண்பன் நீயே, நாங்கள் உம்மோடு இருக்கிறோம், இதோ நாங்கள் உம்முடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறோம், உம்மோடு நாங்கள் விருந்து கொண்டாட போகிறோம் என்று திறந்த மனதோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நம்மை வரவேற்று விருந்து கொடுக்க தயாராக இருக்கிறார். அத்தகைய தகுதியான வாழ்வுக்கு நம்மையே தயாரிக்க வரம் கேட்டு ஜெபிப்போம்.